கண்ணியமான கன்னிராசி நேயர்களே, வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கன்னிராசிக்காரங்க பழைய சோபகிருது வருஷத்தை முடிச்சுட்டு குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது வருஷத்துக்கு வந்திருக்கீங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த புதிய வருஷம் என்ன செய்ய போகிறது, நீங்கள் எப்படி இருக்க போகிறீங்க, கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ரொம்ப ஆவலோடு இருக்கீங்க. சந்தோஷமாக இந்த வருஷத்தை கொண்டாடுறதுக்கு நேரம் வந்திருக்கு. முழுசாக இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், உங்களுக்கு என்னன்றது புரிஞ்சிடும். கன்னி ராசிக்காரங்க உண்மையை சொல்கிறது இருந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துன்பப்பட்டு போன வருஷத்தை கடந்தீங்க. சோபகிருது வருஷம் உங்களுக்கு ஒரு சோதனையான வருஷம். வாழ்க்கையில் எப்படியெல்லாம் சில அனுபவங்களை படணுமோ, எப்படியெல்லாம் துன்பப்படணுமோ, எப்படியெல்லாம் துயரப்படணுமோ அத்தனையும் பட்டு தெளிஞ்சு வந்துட்டீங்க. இந்த புது வருஷம் உங்களுக்கு ஆரம்பமே கொண்டாட்டமான வருஷம். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவித்த சில பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் கொடுத்திருக்கிற வருஷம் தான் இந்த குரோதி வருஷம். சந்தோஷமாக கொண்டாடக்கூடிய வருஷம். அதாவது கன்னி ராசிக்காரர்கள் என்றைக்குமே மென்மைக்கு பேர் போனவங்க, பொறுமைக்கு பேர் போனவங்க, சுமைங்களை தாங்கிக்கக்கூடியவங்க. என்ன ஒன்று, உங்களுக்கு என்றைக்குமே மனசில் ஒரு தாழ்வு மனப்பான்மை இருந்துக்கிட்டே இருக்கும். நம்மால் சாதிக்க முடியலையோ, நம்மால் செய்ய முடியலையோ, நம்மால் செய்யாமல் முடியாமல் போயிடுமோ அப்படியெல்லாம் ரொம்ப கவலைப்பட்ட கன்னிராசிக்காரர்களே, எழுந்து நில்லுங்க, துணிஞ்சு நில்லுங்க. இந்த வருஷம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மைகள் உங்களுக்கு கொடுக்க போகிற வருஷம் இந்த குரோதி வருஷம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருந்த கடன் பிரச்சனை, வியாதி பிரச்சனை, பெரிய தடங்கள், சுபகாரியங்களுக்கு ஏற்பட்ட சில விதமான பிரச்சனை எல்லாமே விலகிடுச்சு. இந்த வருஷம் ஆரம்பமே உங்களுக்கு அமர்க்களமாக இருக்க போகிறது. இது வரைக்கும் நீங்கள் போட்ட முதல்ல எடுக்க முடியலையே, நம்ம தொழிலில் பெரிய அபிவிருத்தி கிடைக்கலையே, நம்ம வியாபாரம் படுத்துடுமோ அப்படின்லாம் பயந்த கன்னிராசி வியாபாரிகள், தொழிலாளிகள் இந்த வருஷம் உங்களுக்கு குதூகலமாக உங்களுக்கு சிறப்பாக லாபங்களையும் அதே மாதிரி எதிர்பார்த்த நன்மைகளையும் பெருசாக கொடுக்க போகிற வருஷம் இந்த வருஷம். ஒரு சுபகிரகம், அதாவது குருவுடைய பார்வை இந்த வருஷத்தில் உங்களுடைய ராசிக்கு அற்புதமாக கிடச்சிக்கிட்டே இருக்குது. இது ஒரு பெரிய கொடுப்பினை. ஏன்னா உங்கள் ராசிக்கு இந்த வருஷத்தில் குருவுடைய பார்வை வருஷம் ஆரம்பத்துலேருந்தே கிடைக்கிறதுனால வருஷ ஆரம்பமே உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. இது வரைக்கும் ரொம்ப சோர்வாக உக்காந்துருந்த கன்னிராசிக்காரர்கள் இப்போ செழிப்பாக எழுந்து உக்காந்து ஒரு அம்சமாக செய்யக்கூடிய வருஷமாக இந்த குரோதி வருஷம் இருக்க போகிறது. அதனால் உங்களுக்கு இந்த வருஷம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக அமைய போகிற வருஷம். முக்கியமான சில விஷயங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய பண நடமாட்டம் வர்றதுக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். உங்களுக்கு தேக ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கொடுத்துரும். பிள்ளைகள் வகையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பிள்ளைங்க இந்த நேரத்துக்கு உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு இளைஞர்கள் வயசில் உங்களுக்கு மாணவ பிள்ளைங்கள் இருந்தால் அந்த பிள்ளைங்கள் தகப்பனாருக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமைகளும் உங்களுக்கு செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க.
அதே மாதிரி சிறிய குழந்தைங்களை வச்சுருக்கிற கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு குழந்தைங்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள், சுப காரியங்கள், அதே மாதிரி பிள்ளைங்களுக்கான கல்வி செலவுகள் எல்லாமே இந்த நேரத்தில் ரொம்ப சிறப்பாக செய்ய போகிறீங்க. ஆக கன்னிராசிக்காரர்களுக்கு ஒன்று, தங்களுக்குண்டான சுபகாரியங்கள் ஏற்றுக்கலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண காரியங்கள் கைக்கூடி வரப்போகிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிள்ளை பாக்கியத்துக்காக ஏற்பட்டிருக்கிற கன்னிராசி தம்பதிகளுக்கு பிள்ளை பாக்கியம் ஏற்படக்கூடியது. அதே மாதிரி பெரியவங்களாக இருந்தால் சுப காரியங்கள் நீங்கள் எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகிறது. இதெல்லாம் வந்து இந்த வருஷம் இந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நன்மையான வருஷம் இந்த குரோதி வருஷம். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழிலில் நல்ல முதலீடு போட்டு ஆரம்பிங்க, பயப்படாமல் ஆரம்பிங்க. நீங்கள் 10 ரூபா போட்டால் நீங்கள் வந்து 100 ரூபா எடுக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. அதனால் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் போட்ட முதல்ல எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்ட கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் போட்ட முதல்ல அதிகப்படுத்துகிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சிருக்கு. வீணான வம்பு வழக்கில் போய் மாட்டியிருந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் அதிலேருந்து வெளியில் வரத்துக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சிடுச்சு. சில பேர் என்ன செய்திருப்பீங்க, தொழிலுக்காக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ போயிருந்திருப்பீங்க, வீட்டை விட்டு பிரிஞ்சு இருந்திருப்பீங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து மறுபடியும் குடும்பத்தோடு சேர்கிறதுக்கான அற்புதமான நேரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஒரு சிறப்பான நேரம் உங்களுக்கு. முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு தெய்வ அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகிறது. சில மகான்களுடைய தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்க போகிறது. நல்லவங்களுடைய சிநேகம் இந்த நேரத்தில் கிடைக்க போகிறது. நல்ல வழிகாட்டுதல் கிடைக்க போகிறது. அதுதான் முக்கியம். அதாவது ஒரு உண்மை சொல்கிறதா இருந்தால் இந்த குரோதி வருஷத்தில் நீங்கள் ஒரு முடிவெடுத்து அந்த முடிவை செயல்படுத்தியிருந்தால், ஒரு தொழில் தொடங்கியிருந்தால் அந்த தொழில் உங்களுக்கு முழுசாக உங்கள் ஆயுசு முழுக்குமே அது உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கான நேரம் உங்களுக்கு வந்திருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு இஷ்டமான ஒரு தெய்வத்தை இந்த நேரத்தில் நீங்கள் வந்து இஷ்டப்படி, அதாவது நீங்கள் விரும்பி அந்த கோயிலுக்கு போய்ட்டு வணங்கி வந்தால் அந்த தெய்வத்துடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க போகிறது. அதாவது தெய்வத்துடைய குலதெய்வத்தினுடைய முழு கடாட்சம் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க போகிறதுனால இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப செழிப்பாக சிறப்பாக இருக்க போகிற வருஷமாக உங்களுக்கு வரப்போகிறது. உடல் ஆரோக்கியம் செழிப்பாக இருக்கும், மன வாழ்க்கை திருப்தியாக இருக்கும், தொழில் ரீதியாக உங்களுக்கு எல்லாமே மேன்மையாக இருக்கும். அதனால் கன்னிராசிக்காரர்கள் இந்த வருஷத்தை ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகிறது. அடுத்தபடியாக உங்களுக்கு இந்த வருஷத்தில் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதம் 29ஆம் தேதியிலேருந்து இந்த தை மாதம் 29ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா மறுபடியும் ஏதோ ஒரு சின்ன சிக்கல் வரத்துக்கான சந்தர்ப்பம் கொடுக்கும். என்னடா நமக்கு ஆரம்பத்தில் நல்லா இருந்தோமே, இப்போ மறுபடியும் ஏதோ ஒரு சறுக்கல் மாதிரி வருதுன்னு வரும். ஆனால் அந்த நேரத்தில் கவலைப்படாதீங்க. அந்த சறுக்கல் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா உங்கள் கவனக்குறைவால் வரக்கூடிய சறுக்கலாக இருக்கும், ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதனால் உங்கள் கவனத்தை வந்து சிதற விடாமல் இருந்துக்குங்க. உங்களுக்குண்டான என்ன விஷயமோ அது மட்டுமே நீங்கள் கவனிச்சுட்டு போங்க. மற்றவங்க சொல்கிற விஷயத்த நீங்கள் அதிகமாக ஏற்றுக்காமல் உங்கள் மனசுக்கு சரின்னு பட்டதை அந்த நேரத்தில் செய்தீங்கன்னா அந்த சறுக்கல் உங்களுக்கு எதுவுமே செய்யாதுன்றதை தெரிஞ்சுக்குங்க. மற்றபடி கடகராசியில் கன்னி ராசியில் இருக்கிற பெண்கள் இந்த வருஷத்தில் ரொம்ப சிறப்பாக நல்ல ஒரு அம்சமாக தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்க போகிறீங்க. குடும்பத்தை செழிப்பாக வச்சுக்க போகிறீங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி சேமிக்க போகிறீங்க. ஆடை அணிகலனோடு இருக்க போகிறீங்க. அதே மாதிரி சுபகாரிய நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு எடுத்துக்க போகிறீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட நல்ல பேர் எடுத்துக்கிட்டு நல்ல ஒரு அமைப்பாக குடும்பத்தை செழிப்பாக நடத்தக்கூடிய வகையில் குரோதி வருஷம் பெண்களுக்கு சிறப்பான வருஷமாக இருக்க போகிறது. மாணவ செல்வங்களுக்கு இந்த வருஷம் செழிப்பாக அதிக மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாணவர்கள் கன்னி ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. இந்த வருஷத்தில் நல்ல படிப்போட கவனம் சிதறாமல் செழிப்பாக படிச்சுட்டு நாளைக்கு ஒரு பட்டப்படிப்புக்கோ ஒரு மேல் படிப்புக்கோ போகிறதுக்கான தகுதியை பெறக்கூடிய மாணவர்கள் இந்த வருஷத்துடைய மாணவர்களாக இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரர்கள் மாணவர்கள் நல்ல ஒரு மதிப்பெண்ணோட செழிப்பான அந்தஸ்தோடு வாழக்கூடிய ஒரு சிறப்பான வருஷம் இந்த குரோதி வருஷம். இந்த வருஷம் கன்னி ராசிக்காரர்களுக்கு எல்லா வகையிலுமே ஒரு செழிப்பும் சிறப்புமான வருஷமாக இருக்கிறதுனால கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப சிறப்பாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு சிறப்பான மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா கார்த்திகை மாதம், மாசி மாதம், ஆனி மாதம், ஆடி மாதம். இந்த 4 மாதம் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்தில் ஒரு செழிப்பான மாதம். இந்த மாதத்தில் சில புது முயற்சிகள் எடுங்க, தொழில் தொடங்குங்க, உங்களுக்குண்டான சில நல்ல விஷயங்களை எடுத்து பாருங்கள். மற்றவங்களை எதிர்பார்த்து செய்கிற ஒரு காரியங்களை இந்த நேரத்தில் எடுத்து பாருங்கள். அரசாங்கம் மூலியமாக உங்களுக்கு எதனா அனுகூலமான விஷயங்கள் கிடைக்க வேண்டியிருந்தால் இந்த மாதத்தை பயன்படுத்திக்கிங்க. இந்த மாதம் உங்களுக்கு செழிப்பாக சிறப்பாக கம்பீரமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த 4 மாதம் உங்களுக்கு ஒரு அந்தஸ்தான வாழ்க்கையை கொடுக்குற மாதமாக இருக்கும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டேன். கன்னிராசி பெண்கள், கன்னிராசி அன்பர்கள், கன்னிராசியை சேர்ந்த ராசிக்காரர்கள் அனைவருக்கும் இந்த வருஷம் குதூகலமான வருஷம்ன்றதுனால சந்தோஷமாக அற்புதமாக அருமையாக கொண்டாடுங்க. அனைவருக்கும் இந்த வருஷத்தினுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.